அனைவருக்கும் வணக்கம் நேற்று தினம் நான் கவனிச்சிருந்தேன் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களும் சரி எதிர்கட்சியில் உள்ள கௌரவ முன்னாள் அமைச்சர் அவர்களும் சரி ரெண்டு பேருமே ஊடக சந்திப்பு நடத்தி அது மூலியமாக நிறைய தகவல் தகவல்கள் சொல்லியிருந்தாங்க முதலாவது விஷயம் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்ன கருத்துக்கு எனக்கு சில வேறுபாடுகள் இருக்குது குறிப்பாக முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு மறைந்த தலைவர்கள் ஆகிய சௌமியமூர்த்தி தொண்டமான ஐயாவும் சந்திரசேகர் இது இதுவரைக்கும் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கினதே கிடையாதுன்னு அது ஒரு தவறான விஷயம் மொத்தமாக கட்டப்பட்ட அவங்க காலப்பகுதிக்குள்ளார கட்டப்பட்ட நான் நினைக்கிற சுமார் முப்பதாயிரம் வீடுகளுக்கு பதினைஞ்சாயிரம் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுச்சு அது மட்டும் இல்லாமல் அவங்களோட காலப்பகுதியில் வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய கோயில்களுக்கும் புனித ஸ்தலங்களுக்கும் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கு ஆனால் இது வந்து நீ செஞ்சியா நான் செஞ்சியா அந்த அது சம்பந்தமான போட்டியாக இதை நான் பார்க்க விரும்புகிறேன் காரணம் என்னன்னா இன்றைக்கி வந்து மலையகத்தை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையில் பிரதித்துவம் கிடையாது அப்படி பிரதித்துவம் இல்லாவிட்டால் கூட வரவு செலவு திட்டம் மூலியமாக வர வரப்பிரசாதங்களை சரியான முறையில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் கௌரவ முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்த கருத்தை போல பிரிட்வலுக்கு ஊடக நண்பர்கள் நீங்கள் போய் கேட்டால் உங்களுக்கு தெரியும் எவ்வாறான காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கு அவர் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கவே இல்லைன்னு நான் சொல்ல நாலு வருஷம் ஒரு பெர்மிட் ஒன்று வழங்கினார் அந்த பர்மிட்டை நாலு வருஷம் சரியான முறையில் வச்சுருந்தா அது அதுக்கப்புறம் ஒரு காணி உறுதி பத்திரமாக மாறும் இதான் யதார்த்தம் இப்போ நாங்கள் வந்து பிற்பாடு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காணி உறுதி பத்திரங்கள் தயாரித்தோம் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் ஹட்டன் தொண்டுமான் தொழிற்பரட்சி நிலையத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் கௌரவ பிரதி அமைச்சரே காணி உறுதி பத்திரங்களை வழங்கி சொல்லியிருந்தாரு கடந்த அரசாங்கத்தில் உருவாக்கப்பட்ட காணி உறுதி பத்திரங்கள் இப்போ எனக்கு தெளிவாக ஞாபகம் இருக்குது அந்த அமைச்சரவை அந்தஸ்து அமைச்சு பதவியை பதவியிலிருந்து ஆட்சி மாற்றத்தினால வெளி வரும்போது ஆயிரம் ஆயிரம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காணி உறுதி பத்திரங்கள் தயார் செய்யப்பட்டிருந்துச்சு அது அன்னைக்கே வழங்கியிருக்கலாம் ஆட்சி மாற்றம் முடிஞ்சு ஒரு வாரம் காலப்பகுதிக்குள்ளார அந்த வேலை முழுமையாக நிறைவேற்றப்பட்டுச்சு ஆனால் ஒரு வருஷம் தாண்டி இன்னும் இரநூத்தி முப்பத்தி ஏழு காணி உறுதி பத்திரங்கள் இருக்கிறது ஒரு வேடிக்கையான விஷயமாக தான் நான் பார்க்குறேன் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கடந்து நான் வந்து தெளிவாக ஊடகத்துக்கிட்டையும் என்னோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தேன் ட்விட்டர் பக்கத்துலேயும் நான் என்னோடய ஸ்டேட்மெண்ட்டை தெளிவாக ஆதாரபூர்வமாக போட்டிருந்தேன் நான் சொல்லியிருந்த விஷயம் இரநூத்தி முப்பத்தி ஏழு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்படுது அதில் அந்த ப வெறுமனே பத்து தான் வழங்கப்பட்டுச்சுன்னு மீதி இருக்க ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட காகிதம் இந்த காகிதம் தான் இதை தான் நான் பாராளுமன்றத்திலையும் சமர்ப்பித்தேன் இந்த காகிதத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நீங்க தான் இந்த வீட்டுக்கு தெரிவு செய்யப்பட்ட பயனாளி என்கிற ஒரு ஆதார் ஆனால் அதுவும் சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ் இந்த மாதிரி காகிதங்கள் வலமையாகவே வீடு திட்டம் ஆரம்பித்ததுலேருந்து இந்தியா வீடு திட்டத்துக்கு மட்டும் கிடையாது இலங்கை மூலியமா நடக்கிற வீடு திட்டத்துக்கு கூட இலங்கை அரசு மூலியமா நடக்கிற வீடு திட்டத்துக்கு கூட இந்த காகிதங்கள் தபால் மூலியமா மக்கள்கிட்ட போய் சேரும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நாங்கள் அலைப்புதல் விட்டு அவர் கொட்டகலைக்கு வந்து கட்டி முடிச்ச ஆயிரம் வீடுகளை தான் நாங்கள் ஒப்படைச்சோமே தவிர இந்த மாதிரி காகிதத்தை நாங்கள் ஒப்படைக்கல இதில் வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கணும் அரசியல் பண்ணுறது என்னோடய நோக்கம் கிடையாது ஆனால் பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பும் போது சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் அமைதியாக உட்காந்துருக்காங்க ஒரு வேளை அவங்க சபக்குள்ளார இல்லைன்னா சரி நம்ம ஏற்றுக்க முடியும் சபக்குள்ளார உட்காந்துக்கிட்டு இருக்கு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்கும்போது நீங்கள் வந்து பதறீங்க ஏன் பதறீங்க அப்படியெல்லாம் கேட்டால் ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதி நான் எதிர்கட்சியெல்லாம் அமர்ந்திருக்கேன் அப்படி இருக்கும் போது ஒரு பலமான எதிர்கட்சி இருந்தால் தான் அரசாங்கம் உங்களோட வேலையை செய்யும் அந்த உரிமையில தான் நாங்க வந்து இந்த கேள்வியை கேக்குறோம் ஆனா அதுக்கு வந்து அமைச்சர் அவர்கள் வந்து சரியான பதில சொல்லாம நான் பார்த்தேன் நேற்று நடந்த ஊடக ஊடக சந்திப்புல பிரதி அமைச்சர் அவர்கள் ஒரே ஒரு காணி உறுதி பத்திரத்தை இப்படி புடிச்சுக்கிட்டு காணி உறுதி பத்திரங்கள் நாங்க வழங்கி இருக்கோம் அப்படின்னு கூச்சலிட்டு இருக்காரு ஆனா அதில் உண்மையான விஷயம் நான் என் ட்விட்டர் பக்கத்துலயும் போட்டிருக்கேன் நீங்களும் பார்த்துருப்பீங்க நான் தெளிவா சொன்னேன் இரநூத்தி முப்பத்தி ஏழு காணி உறுதி பத்திரங்கள் வழங்க போறீங்கன்னு அப்படி இருந்தா நீங்க அந்த இரநூத்தி சொச்ச குடும்பங்களை கூப்பிட்டு வழங்கியிருக்கலாமே எதுக்காண்டி நீங்க ரெண்டாயிரம் குடும்பங்களை கூப்பிட்டீங்க ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அவர் மேலே எந்த விதமான தவறுன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா இன்னைக்கு நாட்டில் இருக்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் சரி அரசியல் உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் சரி ஜனாதிபதி மீது நிறைய பெரும் பெரும் மதிப்பு இருக்கு ஒரு ஆதரவு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனா அதே நேரத்துல அதே மதிப்பு அதே ஆதரவு அவரை பிரதித்துவப்படுத்துற அந்த அரசாங்கமும் அது கிட்ட இருக்க அமைச்சர்கள் கிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் நானும் சொல்லுவேன் மக்களும் சொல்லுவாங்க அதே மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க நாங்க இருக்க காலப்பகுதியில என்ன பண்ணியிருந்தோன்னு உண்மைக்கும் நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் கோவிட் தொற்று நோயும் இருந்துச்சு அதே மாதிரி பொருளாதார நெருக்கடியும் இருந்துச்சு என்னால ஒரு ராஜாங்க அமைச்சராக இருக்கும்போதும் சரி எதிர்க்கட்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போதும் சரி உடனே ஊடக சந்திப்பு நடத்தி எவ்வளோத்துக்கு எவ்வளோ தெளிவுபடுத்த முடியுமோ நானும் தெளிவுபடுத்தி இருக்கேன் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரன்சி ரொம்ப முக்கியம் இன்னைக்கு அமைச்சரவையில் அது கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் நான் இந்த டாக்குமெண்ட்டை நான் நினைக்கிறேன் நாலாவது தடவையாக நான் ஊடகத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் இது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் செஞ்சுருக்க வேலை திட்டங்கள் தெளிவாக அதிலே எழுதியிருக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலான காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுச்சு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் வீடு திட்டமாக இருக்கட்டும் இல்லாட்டி காணி உறுதி பத்திரங்களாக இருக்கட்டும் முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து அதுக்கு சம்மந்தமான எந்த விதமான திறப்பு விழாவோ அடிக்கல் நாட்டு விழாவோ தவிர்த்துக்கிட்டு தான் நாங்கள் வந்து நிர்வாகம் செஞ்சோம் ஏன்னா அப்போ இருந்த காலப்பகுதி அப்படி ஆனால் அதே சூழ்நிலை இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் ரெண்டு விஷயம் முக்கியமாக சொல்லியிருக்காரு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் வ வழங்கப்படும் நான் இந்த இடத்துல இருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸின் பொதுச் செயலாளராக பொறுப்பாகவே நான் சொல்கிறேன் எங்களுக்கு இவ்வளோ காலம் நாங்கள் சம்பள உயர்வை பெற்றெடுக்கும் போது அப்போ இருந்த எதிரணியில் இருந்த சில மலையக பிரதிகள் வந்து தொந்தரவு கொடுத்தாங்க தடங்களாக இருந்தாங்க எந்த விதமான ஒத்துழைக்கும் கொடுக்கல இப்போ கூட்டப்பொண்ணு முடிஞ்ச போன காலப்பகுதியில் கூட நாங்கள் வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கும் நான் ஜனாதிபதி அவர்களுக்கும் தெளிவாகவே சொல்கிறேன் நாங்கள் வந்து முழுமையான ஆதரவு கொடுப்போம் ஆனால் அதே நேரத்தில் சில கேள்விகள் இருக்குது முதலாவது கேள்வி அன்னைக்கு நாங்கள் ஆயிரத்தி எழுநூறுவா அடிப்படை சம்பளம்னு சொல்லும்போது சம்பள நிர்ணய சபையில் அதுக்கு எதிராக வாக்களிச்சு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தான் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கைக்கான செலவுன்னு சொல்லி நீங்கள் அந்த நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க இது சம்பள நிர்ணய சபைக்கு வெளியே சொன்னீங்க ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னும் அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா அடிப்படை சம்பளம் தருணத்திலே இருக்கீங்களா இல்லாட்டி ஆயிரத்தி எழுநூறுவா நியாயமான சம்பளம்னு சொல்ல வரீங்களா ரெண்டாவது கேள்வி ஆயிரத்தி எழுநூறு சம்பளம்னு சொல்லும் போது இப்ப எனக்கு தெரிஞ்ச அளவு ஜனாதிபதி அவர்கள் வந்து ஆரம்பத்துல அடிப்படை சம்பளம்னு சொன்னாரு இப்ப வந்து இல்ல இந்த ப்ரொடக்டிவிட்டி இன்சென்டிவ் எல்லாம் இருக்கிற சம்பளம்னு சொன்னாரு எனக்கு மே மேதுனா அன்னைக்கு நாங்க அதை அறிவிக்கும் போது இதே ஜனாதிபதி அவர்கள் தான் தளவாக்கலைக்கு வந்து ஏமாற்றோம்னு சொன்னாரு இன்னைக்கு அவரு அவரே தெளிவாக சொல்றாரு நாங்க வந்து இன்சென்டிவ் முறையில் வழங்குறோம் இன்சென்டிவ் முறையில் வழங்குறது பிரச்சனை இல்லை ப்ரொடக்டிவிட்டி அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவ் அது வந்து கட்டாயம் தேவை ஆனால் அடிப்படை சம்பளத்தில் எந்த விதமான அதிகரி அதிகரிப்புமே இல்லாமல் முழுமையாக இன்சென்டிவ் முறையில் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குறது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன் இதுக்கு காரணம் வந்து என்னென்னா அடிப்படை சம்பளத்தை நோக்கி தான் அடிப்படை சம்பளத்தை மயமாக வச்சு தான் க பிரசவ காசில் இருந்து இபிஎஃப் இடிஎஃப் சர்வீஸ் கிராட்டிவிட்டி எல்லாமே உள்ளடக்கப்படுது அப்படி இருக்கும்போது அது மூலியமாக தான் நம்மளுக்கு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கும் ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு நம்ம வந்து இல்லை நான் வந்து உங்களுக்கு முப்பது கிலோ எடுத்தால் நான் எக்ஸ்ட்ரா இரநூறுவா கொடுக்குறேன் வேணா இருபத்தி அஞ்சு நாளில் நீங்கள் இருபது நாள் வந்தால் எக்ஸ்ட்ரா பா நூறுரூவா கொடுக்குறேன் முதவேல கம்பெனிக்காரன் வந்து இருபத்தி அஞ்சு நாள் வேலை கொடுக்குறேன்னு பார்த்தாகணுமே அப்படி இருக்கும்போது ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த அவர் சமர்ப்பித்த ஒரு ஆவணம் நான் மறுபடியும் சொல்கிறேன் ஊடகத்துறையில் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க இது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் இது நான் தயாரித்த ஆவணம் கிடையாது இது ஜனாதிபதி அவர்கள் தயாரித்த ஹட்டன் அண்ட் டெக்லரேஷன் அந்த ஹட்டன் பிரேகடனம் இந்த ஹட்டன் பிரேகடனத்தை பிரகடனத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கிட்டத்தட்ட முக்கியமாக வீட்டு திட்டத்துக்கும் காணி உறுதி பத்திரங்கள் சம்மந்தமாக எழுதப்பட்டிருக்கு அதே நேரத்தில் அரசாங்க சேவையை சுலபமாக மக்கள் பெற்றுக்கொள்ள என்னென்ன விடயங்கள் கொண்டு வருவாங்கன்னு எழுதப்பட்டிருக்கு கல்வி சுகாதாரம் அதே மாதிரி சம்பளம் இப்போ இந்த விடயத்தில் இருக்கிற கருத்துக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நடைமுறைகளை நடக்கிற விஷயம் வேற இதுல எழுதியிருக்க விஷயம் வேற இதுல இருக்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காணி உறுதி பத்திரம் வீடு திட்டம் சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க நாங்கள் வந்து அனைவருக்குமே வீடு வீடு திட்டம் வழங்குவோம் ஆனால் அந்த நிகழ்வு நீங்க பாத்தீங்கன்னா தோட்ட தொழிலாளர்களை மையப்படுத்தி மட்டும்தான் அந்த நிகழ்வு இருந்துச்சு அது வந்து அந்த கலாச்சார நிகழ்வுல இருக்கட்டும் இல்லாட்டி அது அந்த ஓபனிங் செரமனியா இருக்கட்டும் எல்லாமே தோட்ட தொழிலாளர்களை தான் இருந்துச்சு இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சின்ன விஷயமா வேணால் தெரியலாம் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விழிப்புணர்வு பத்தாது அவங்க நினைக்கிறாங்க மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் அனைவருமே தோட்ட தொழிலாளர்கள் ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சாகணும் மலையகத்தை பொறுத்த வரைக்கும் பத்து சதவீதத்துக்கு குறைவான மக்கள் தான் தோட்ட தொழிலில் ஈடுபடுறாங்க பாக்கி தொண்ணூறு சதவீதம் இன்ஃபார்மல் செக்டரில் இருக்காங்க அவர் தான் தலவாக்கலைக்கு வந்து சொல்லியிருந்தாரு நீண்ட நேரம் போயிட்டு இருக்க அவர் தான் தலவாக்கலைக்கு போய் சொல்லியிருந்தாரு மக் ஏன்னா இங்க இருக்கிற பசங்க வந்து என்ன பெட்டால வேலை செய்கிறாங்க இங்கே வேலை செய்கிறாங்க அங்கே வேலை செய்கிறாங்க ஆனால் அதே நேரத்தில் ஒரு வருஷத்துல அதை தீக்குறதுக்காண்டி என்ன தீர்வுகள் எடுக்கப்பட்டிருக்கு சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எந்த வித எந்த விதமான மாற்றமும் வரல காணி உறுதி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க காணி உறுதி பத்திரம் வழங்கல கட்டின வீட்டுக்கு வீட்டுரிமை பத்திரம் தான் வழங்கிட்டு இருக்காங்க காணி உறுதி என்பது ஒரு உரிமை ஒரு சமூகம் சார்ந்த தீர்வு வீட்டுரிமை என்பது அரசாங்கம் செய்ய செய்ய வேண்டிய கடமை அது அவங்களோட பொறுப்பு வரவு திட்டத்தில் இருக்கும் அப்படி இருக்கும்போது இதே அரசாங்கம் இறுதியாக இதே அரசாங்கம் தான் அரசு சேவைகளை மக்கள் சுலபமாக பெற்றுக்கொள்ள நாங்கள் நாங்கள் வந்து கொடி கட்டி மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க சரி அரசாங்க சேவை அரசு சேவைகள் வந்து மக்களுக்கு சுலபமாக கிடைக்கிறதுக்கு நீங்க எதுக்கு நோவு டேஜி ஆஃபீஸை மாற்றணும்னு முடிவெடுத்தீங்க நீங்கள் நீங்க எதுக்கு நெவிட மூடணும்னு முடிவு சொல்றது ஒண்ணு செய்யறது இன்னொன்னு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிரதி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பிரதி அமைச்சர் ஏன் கண் வேலை நான் வந்து அவர் மதிக்கிறேன் மலையகத்தோட பிரதி கட்டாயம் அவர் இந்த மாதிரி விடயங்கள் சம்பந்தமாக பேசிதான் ஆகணும் அவரால் பேச முடியலன்னா ஒரு பல்லு இல்லாத புலியும்தான் அர்த்தம் ஏன்னா இன்னைக்கு அமைச்சரவையில் நடக்கிறது வேற வெளியே நம்மளுக்கு வந்து சேர்ற விஷயம் வேற தோட்டத்துக்குள்ள நடக்கிற வேலை திட்டங்கள் வேற அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையில தான் இது போய் முடியும் இன்னைக்கு சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சம்பளத்தில் அதிகரிப்பு இருந்துச்சுன்னா எங்களோட ஆதரவு கட்டாயம் கிடைக்கும் அடிப்படை சம்பளத்தில் அதிகரிப்பு இல்லாமல் சும்மா இந்த மாதிரி நாங்கள் சம்பளத்தை கூட்டி கொடுப்போம் நாங்கள் வந்து இன்சென்டிவ் வழங்குவோம் அதிலே நின்னால் எங்களால் அதை ஏற்றுக்க முடியாது அதே மாதிரி வீடு திட்டம் காணி உறுதி பத்திரம் சம்மந்தமாக காணி உரிமை என்பது ஒரு உரிமை சார்ந்த விஷயம் அதுக்கு வந்து நான் வந்து அரசியல் செய்யணும்னா ஜனாதிபதியை திட்டிக்கிட்டு பிரதமரை திட்டிக்கிட்டு அமைச்சரவையில் இருக்க அமைச்சர்களை திட்டிக்கிட்டு நான் இங்கே சொல்லலாம் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கலைன்னு ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம் நிறைய பேர் புரிஞ்சுக்கணும் பெரும்பான்மை இனத்தை சார்ந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்மளுக்கு காணி உரிமை வழங்கணும்னு இஷ்டம் இல்லை குறிப்பாக அவங்களோட பிரதிகள் அவங்களோட பாராளுமன்றத்துக்குள்ளார இருக்க தலைவர்கள் அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம் எதிர்கட்சியாக இருக்கலாம் அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பொதுவான பொதுவான சண்டை ஒரு பொதுவான போராட்டம் இதில் வந்து பிரதீபன் அவர்கள் வந்து வேற கட்சியில் இருக்கார் திகாம்பரம் அவர்கள் வேற கட்சியில் இருக்காரு அந்த பேச்சுக்கு இங்கே இடம் இல்லை நான் நம்புகிறேன் காணி உரிமையை கொடுத்தா தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அது அது தோட்டத் தொழிலில் ஈடுபடாத நபர்கள் அவங்களாலையும் வீடு சுயமாக கட்டிக்க முடியும்னு நான் முழுமையாக நம்புறேன் ஏனைய மலையக பிரதிகள் ஆளுங்கட்சி இதை நம்புனா எல்லாரும் ஒற்றுமையாக வாங்க பாராளுமன்றத்தில் கையெழுத்து போட்டு நம்ம சமர்ப்பிப்போம் அதுக்கப்புறம் அனைத்து கட்சிகளோட நிலப்பாடு என்னான்னு தெரிஞ்சுக்கும் ரணில் விக்ரமசிங் அவர்கள் நிலப்பாடு என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் காணி மேல் வழங்குறதுக்கு அவர் தயாராக இருந்தார் நாலாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடும் வழங்கியிருந்தாரு நாமல் ராஜபக்ஷ அவர்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரியணும் அதே மாதிரி கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரியணும் கௌரவ அனுரக் குமார் அவர்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரியணும் இது எல்லாமே தெரியணும்னா உண்மைக்கு மலைய மக்களோட நன்மை தான் இவங்க எல்லோரும் மனசுலேயும் இருக்குன்னா எல்லாரும் இருக்கிற கட்சியில் இருங்க எந்த பதவியும் நீங்கள் ராஜினாம பண்ண செய்ய தேவையில்லை எல்லாரும் ஒரே ஒரு காகிதம் இந்த மாதிரி ஒரு வெத்து காகிதத்தில் நீங்கள் கையெழுத்து போடுறீங்க ஒரே ஒரு காகிதம் மலையக மக்களுக்கு தேவையான விடயம் காணி உரிமை அப்படின்னு போட்டு ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் எல்லாருமே முதல் அஞ்சு இடத்துல கையெழுத்து போடுங்க நான் கடைசியாக கையெழுத்து போடுறேன் இவங்களுக்கு தேவைன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் சமா சமர்ப்பிக்க நான் தயாராக இருக்கேன் ஏனைய பிரதிகள் தயாராக ஊடகத்துறையில் இருக்க நண்பர்கள் நீங்கள் தான் கேட்டு சொல்லணும் இதை தான் நான் சொல்லுவேன் தாராளமாக உங்கள் கேள்விகளை கேட்கலாம் கேள்விகள் இல்லை இங்கிலீஷில் அதான் சொல்ல முடியும் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருக்குது